ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்குற சாரீ வந்து சில்க் காட்டன் சாரீ. இதில் அழகான கோட்டாஞ்சி கோர்வை பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ஃபேன்சியாக இருக்கும். இந்த பார்டரு பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, கட்டிக்கிறதுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே புட்டாஸ் ஒர்க்கு வந்து வீவிங்கில் தான் வரும். இதுக்கு அழகான பல்லு, அதாவது பல்லு, பார்ட்ரு, ப்ளவுஸு மூணுமே கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 6.40 மீட்டர், சாரியும் ப்ளவுஸும் சேர்த்து. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1000 ரூபாய்க்கு அழகான ஒரு silk cotton saree with blouse கிடைக்கிது. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஒரு நாளைக்கு தான் இந்த ஆஃபர். நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட்டு 1200 ரூபாயாக ஆயிரும். இன்றைக்கி மட்டும்தான் 1000 ரூபாய்க்கு இந்த சாரீ கொடுக்குறோம். நீங்கள் வேணும் அப்படின்னா உடனே கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. அதை பற்றி நீங்கள் கண்டினியூவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். நான் என்ன மாதிரியான சாரீ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீ மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் ட்ரை க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இது புதுசாக அப்படியே இருக்கும். நீங்கள் கட்டிட்டு போயிட்டு வீட்டில் வந்து சாரியை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே மடித்து வைக்காமல் கொஞ்ச நேரம் நிழல் காற்றுல காய விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சிங்கனாலும் இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நார்மல் வாஷ் பண்ணாதீங்க, ட்ரை க்ளீனே பண்ணுங்கள். முடியாத பட்சத்தில் பூந்தி கோட்டை போட்டு இதை வாஷ் பண்ணி நீங்கள் நல்லா அழகாக அயன் பண்ணி நீங்கள் மடித்து வச்சுருங்க. இதில் இருக்கிற கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சாரீலாம் எப்போவாவது தான் ஆஃபரில் வரும். இந்த வாட்டி ஆஃபரில் வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உடனே புக் பண்ணிக்கோங்க. இது சில்க் காட்டன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் சம்மர் டைமில் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஜாஸ்தியாக சம்மர் தான் இருக்குது. எங்கே மழை அதிகமாக பெய்யறதில்ல. அதே மாதிரி அதிகமாக ஹீட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி சாரீ கட்டிட்டு போகும்போது உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிறீங்க, ரொம்ப நேரம் அங்கே இருக்கணும், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சாரியை தாராளமாக கட்டிட்டு போகலாம். ஏன்னா இது வந்து சில்க் காட்டன், சில்க்கு மிக்ஸ் ஆகி காட்டன் வர்றதுனால உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்னொன்று வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சில்க் காட்டன் வந்து எப்போவுமே வெயிட் கம்மியாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கும். நீங்கள் தாராளமாக இந்த சாரீ வாங்கி யூஸ் பண்ண முடியும். நீங்கள் ஆர்டர் பண்ணி 2 டேஸுக்குள்ளே இந்த சாரீ உங்கள் கைக்கு கிடச்சிரும். நீங்கள் உங்கள் சாரீ கைக்கு கிடச்சதும் அது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா சப்போஸ் ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா நாம் அந்த வீடியோ பார்த்துட்டு ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டோம். அதனால் நீங்கள் வந்து சாரியை பிரிக்கும் போது, அதாவது பார்சல் வந்து பிரிக்கும்போது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டிசைன், அதே மாதிரி கலர் எது வேணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டிசைனும் பிடிக்கல, கலரும் பிடிக்கலன்னு வந்ததுக்கப்புறம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரிட்டன் நான் எடுக்க மாட்டோம். அதனால் நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகாமல் நீங்கள் எல்லா என்னென்ன கலர் சாரீ இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஏன்னா இதில் 2-3 டிசைன் கொடுத்துருக்கு. அந்த டிசைனையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா ஒரே டிசைனை மட்டும் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கலாம். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு சாரியும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. வித்தியாசமாக இருக்கும். இந்த சாரீ கட்டிட்டு போனீங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிறீங்க அப்படின்னா அங்கே உள்ளவங்க கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்பாங்க, இது எங்கே வாங்கினது, என்ன ரேட்டு அப்படின்னு. நீங்கள் ரேட்டை சொல்லும் போதும் சரி, நீங்கள் அதை எங்கே வாங்கணும்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளோ கம்மி ரேட்டில் இந்த மாதிரி சாரீ கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி தோணும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.